டேய் எல்றா டேய்.
இவரும் சரியான ஆட்டக்காரர், ராஜனுடைய அணியை சேர்ந்தவர். இவர் பேரும் அஜித் தம்பா. 1 point for Rajan. முதல் வெற்றி புள்ளி ராஜன். ஒரு வெற்றி புள்ளி பல்லவன், ஜனா பல்லவன்.
ரகுக்கு கல்யாணமா?
அடுத்து முதல் அரையிறுதி போட்டி ஆட வேண்டிய அணிகள் SRN Blue Star Jai Hanuman. SRN Blue Star Jai Hanuman தயார் நிலையில் முதல் அரையிறுதி. First semi. Bonus point Rajan. 1 point for Rajan. மூன்று வெற்றி புள்ளி, மூன்று வெற்றி புள்ளி. அம்பேர் கிட்ட பேசாதீங்க,
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அங்க பேசாதீங்க, வாங்க.
அம்பேர் கிட்ட பேசாதீங்க, அதெல்லாம் பேசாதீங்கப்பா. பா ஆர்குமெண்ட் வேணாம்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. No argument. 3 point Rajan.
மூன்று வெற்றி புள்ளிகள் Rajan.
Time out Jana Pallavan.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அவுட் ஆன பிளேயர் ஏன்பா விளையாடுறீங்க?
வேற யாரு?
ராஜன் 7, ஜனா பல்லவன் 2. Pair of Rajan.
நான் அம்பேர் கிட்ட தேவையில்லாத பேசாதீங்க. அம்பேர் கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
வீண் வாக்குவாதம் வேணாப்பா. அங்க நீ எது பேசி எதுவும் நடக்காது. அவங்க கொடுக்குற டிசிஷன் தான் இங்க நடக்கும்.
பாயிண்ட் கொடுத்தா பாயிண்ட்.
அம்பேர் டிசிஷன் தான் நடக்கும். நீங்க வேஸ்ட் அங்க பேச. ராஜன் 12, ஜனா பல்லவன் 3. தெரியும்.
Do or die.
Third raid, வாழ்வா சாவா. 1 point for Rajan.
Third raid.
Third raid for Rajan. டேய், கேக்குறாங்க பாருப்பாங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. Time out.
Third raid, do or die.
கீதுரா இன்னைக்கு ட்ரிப்பு கீதுரா இன்னைக்கு மேட்ச் முடிட்டு இருக்குது பாரு இன்னைக்கு. ராஜன். மீண்டும் ஒரு வெற்றி ராஜன். Half time, court change.
இடைவேளை.
வெளிச்சம் வந்து விட்டது.
17 ராஜன், 3 ஜன பல்லவன்.
வெளிச்சம் வந்து விட்டது. நாங்க வேலைக்கு போக வேண்டிய டைம் வந்து விட்டது. ஸ்கூல் திறந்துருவாங்க, எங்க ஷாப் திறந்துருவாங்க, ஏகப்பட்ட வேலை இருக்கிறது. நாங்க அப்படியே போய் சேர்ந்துருவோம். எங்க அம்மா வேற காரி காரி துப்புறாங்க, நீ இருக்கிறீங்களா செத்துறாங்க. அவ்வளவு கவலையிலும் கபடி பார்த்து கொண்டிருக்கிறேன்.
1 point Rajan.
Raider out. 1 point for Rajan.
1 plus 2, 3 point Rajan. Rajan 22, 4 Jana Pallavan. 3 point. 7 Jana Pallavan, 22 Rajan. Favour of Rajan.
ஒண்ணுமே கிடையாது. நீ எதுக்கு போனாலும் ஃப்ரீ. 10 ரூபாய் கொடுக்க தேவையில்லை. நீங்க நேரா போலாம். அஜித்குமார் பேர் சொன்னா வாயின் வந்து நேரா பாலாறு
1 point Rajan.
Rajan, third raid.
1 point for Rajan. இப்பவே சொல்லிடுறேன்பா, தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் அம்பையர் கிட்ட வேணாம்.
5 minutes more.
கடைசி 5 நிமிடங்கள்.
ஜோன்.
வரான் பாரு, வரான் பாரு. இப்படி வரானா பாரு. ஓ, இப்படி இருக்காங்க பையன். தூக்கின்னு வரான் பாரு. அவனை அப்படியே தூக்கின்னு ஸ்டேஜ் மேல. அஜித்தா, நான் தூங்கினா அழுகுவான். யார் தூங்கினாலும் அழுகுவான்.
One
Raider out. 1 point for Rajan.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Last 4 minutes more. Zone. Zone. Bonus. Do or raid. Third raid. Zone. Time out, Rajan.
Selvakumar அப்பு அவர்களை இந்த கோப்பை வழங்க ஸ்டேஜ் அருகாமையில் அழைக்கிறோம்பா.
Match over. Rajan வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கடைசி குவார்டர்பா.
ஜனா பல்லவன்.
அஞ்சாவது பிரைஸ் கொடுக்கறதுக்காக செல்வகுமார், 73, கொத்தகுப்பம்.
கேப்டன் கொஞ்சம் வாங்கப்பா.